ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு யோகங்கள் பத்தி பார்க்க போறோம். யோகங்கள் ஒருத்தருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா பலவிதமான யோகங்கள் இருக்குங்க. ராஜயோகமே வந்து ஒரு நாலஞ்சு ராஜயோகம் இருக்கும். ஆறுக்குரியவன் எட்டுல போய் உட்கார்ந்தும், எட்டுக்குரியவன் ஆறுல உட்கார்ந்தா அது ஒரு ராஜயோகம். அதே மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டு வந்துட்டு அவங்களோட வீடு மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டுலேயே உட்காந்தாங்கன்னா அது விபரீத ராஜயோகம். இந்த மாதிரி நிறைய யோகங்கள் இருக்கு, சரிங்களா? அப்ப நிறைய யோகங்கள் இருந்ததுன்னா நிறைய யோக பலன்களை நம்மளுக்கு கொடுக்குமா, நிறைய காசு நமக்கு தருமா, நிறைய பிள்ளைகளை நமக்கு தருமா, நிறைய சொந்த பந்தங்களை நமக்கு தருமா, இல்ல அப்படின்னா நிறைய வீடுகளை தருமா? இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு டவுட் வரும். இது யோகங்கள் அதிகமா இருக்க இருக்க ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு நாலஞ்சு யோகத்துக்கு மேல இருந்ததுன்னா பொதுவா வந்து அதிக அளவுல வேலைகள் செய்யாது. ஆனா ஒரே ஒரு யோகம் இருந்தது, ஒரு ஜாதகத்துல ஒரு யோகம் தான் இருக்குங்க, இந்த ஒரு யோகம் தான் என்னை காப்பாத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில ஒரு யோகம் இருந்துட்டா கூட போதும், அந்த ஜாதகர் வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு போயிடுவார். அப்போ உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னா நம்முடைய ஜாதகத்துல எந்தெந்த யோகங்கள் இருந்ததுன்னா வேலைகள் செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய யோகம் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லலாம் அப்படின்னாக்கா பஞ்சமகா புருஷ யோகங்கள்னு சொல்லி சொல்லலாம். இந்த பஞ்சமகா புருஷ யோகங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த செவ்வாய், புதன், குரு, சனீஸ்வரன், சுக்கிரன் இவங்களால ஏற்படுறது வந்து பஞ்சமகா யோகங்கள். சரி, ஆனா இதுல எல்லாத்தையும் விட தலை சிறந்த யோகம்னு ஒண்ணு இருக்குங்க. அதுதான் வந்து தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தர்மம் அப்படின்றது ஒன்பதாவது ஸ்தானம், கர்மம் அப்படின்றது பத்தாவது ஸ்தானம். தர்மத்தையும் கர்மத்தையும் இணைக்கும் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது ஒருவருடைய ஜாதகத்துல இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்றத ஜாதக அலங்கார நூல்ல எப்படி கொடுத்திருக்காங்க, அது ஒரு பாடல் வகையில கொடுத்திருக்காங்க. அந்த பாடல் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மாதே கேள் தன்மயோக வகைகள் மன்னனோடு தாதையும் கூடி எந்த தலத்தினில் இருந்த போதும் ஓதிய ஒருவர் வீட்டில் ஒருவர் மாறாய் இருந்த போதும் மாறாத செல்வம் பொருந்திடும் ராஜயோகம். இப்படிதான் தர்ம கர்மாதிபதி யோகத்தை பத்தி ஜாதக அலங்கார நூல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த யோகம் என்ன செய்யும்? இந்த யோகம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜ யோகத்தை கொடுக்கும். இந்த யோகத்துல பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா நீதி நெறி தவறாமல் ஒரு தர்ம சிந்தனையோட எது பண்ணாலுமே ஐயோ இது பண்றோம், இந்த பாவம் நமக்கு வந்து சேர்ந்துடுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு அந்த விஷயத்த பண்ணாம இருக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஐயோ நம்ம இதை பண்ணினோம்னா நமக்கு பாவம் வந்து சேர்ந்துடுமோ அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணியே நிறைய விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அவங்க வந்து தர்மத்திற்கு மாறான செயல்களை செய்ய மாட்டாங்க. இந்த யோகம் உள்ளவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது அப்படின்றது தந்தையாருடைய ஸ்தானம், தர்மஸ்தானம், ஓகேங்களா? பாக்கியஸ்தானமும் அதுதான். அதே மாதிரி பத்து அப்படின்றது புகழ், அந்தஸ்து, கௌரவம் மற்றும் தொழில், தொழில் சார்ந்த வளர்ச்சி, இதற்கான ஸ்தானம் வந்து பத்தாவது இடம்.
பிளஸ் இதுல வந்து மெயின் வந்து கர்மம், நம்முடைய கர்மாக்களை சொல்லக்கூடிய இடங்கள். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ளவர்களுக்கு எப்படி வந்து அமையும், முதல்ல இந்த யோகம் எப்படி அமையும்ன்றத பார்க்கலாம். இந்த யோகம் அப்படின்றது ஒன்பதும் பத்தும் உள்ள அதிபதிகள், இந்த ஒன்பதாவது வீட்டுக்கும் பத்தாவது வீட்டுக்கும் உரியவர்கள் எந்த வீட்டுல உட்கார்ந்திருந்தாலும் அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகமா நம்ம எடுக்கலாம். இன்னொரு வகை எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் அது தர்ம கர்மாதிபதி யோகமாக நம்ம எடுப்போம். இந்த ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி எங்க வேணாலும் உட்காரலாங்க. ஆனா ஆறு எட்டு பன்னெண்டுல மட்டும் உட்காரக்கூடாது. ஏன்னா இது வந்து மறைவு ஸ்தானங்கள். மூணுல உட்கார்ந்தாக்கா அப்ப அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மூணுல உட்கார்ந்தாக்கா ஐம்பது பர்சன்ட் நல்ல பலன் கொடுப்பாங்க, ஐம்பது பர்சன்ட் வந்து பலன் இல்லாம போயிடும். ஆனா ஆறு எட்டு பன்னெண்டுல மறையும் பொழுது பெரிய அளவுல வந்து இவர்களுக்கு அந்த புகழ் அந்தஸ்து கௌரவம் கிடைக்காது. இப்ப ஆறாம் இடம் அப்படின்றது வந்து நம்ம எப்படி சொல்றோம், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்றோம். இதுல போய் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் உட்கார்ந்தாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு அவர் வந்து ஆஹ் நம்ம ஒரு இதுக்கு பேச்சுக்கு வேணா சொல்லலாம், அவர் கடன் வாங்கியே பெரிய ஆள் ஆயிட்டாருப்பா அப்படி வேணா சொல்ல முடியும். சரிங்களா? இதுதான் நடக்கும். இப்ப எட்டாம் இடம் அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டஸ்தானம். அந்த இடத்துல போய் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம் வந்து உட்காருது. இந்த ஒன்பது பத்துக்குரியவன் போய் உட்கார்றான் அப்படின்னா நல்ல வகையில வேலை செய்யாது. எப்படி வேலை செய்யணும், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம்பா, அந்த ஆள் வந்து நல்ல ஆள் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பன்னெண்டு அப்படின்றது அயன சயன போகஸ்தானம், வெளிநாடு ஸ்தானம். இது ஒண்ணுத்துலதான் இது ஒண்ணு பிளஸ். தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கக்கூடியவங்களுக்கு பன்னெண்டுல போய் மறையிற பொழுது மற்ற கிரகங்களும் வந்து துணை புரிந்தால் லக்னமோ ஆறாவது இடமோ நல்லபடியா அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு இதுல இருந்தது அப்படின்னா வெளிநாட்டுல வேலைக்கு போயிடுவாங்க. ஒருவேளை அது வந்து பாத்தீங்கன்னா அது கூடவே இந்த லக்னாதிபதியும் அந்த பன்னெண்டுலயே போய் உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த யோகத்தினால அவரு வெளிநாட்டிலேயே போய் செட்டில் ஆயிடுவாரு. பொதுவா லக்னாதிபதி பன்னெண்டுல இருந்தாலே வெளிநாட்டுல செட்டில் ஆவாங்க. இதுல தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு அப்படின்ற பட்சத்துல வெளிநாட்டுல ஒரு பேரும் புகழும் கொண்டு செட்டில் ஆவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் ஏற்படும். ஆனா பெரிய அளவுல உங்களுக்கு பலன்கள் கொடுக்காது. அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு திரிகோண ஸ்தானமான ஒன்னு அஞ்சு ஒன்பதுல உட்காரட்டுமே. இப்ப ஒன்பதுக்குரியவன் ஒண்ணு ஒன்பதுலயே இருந்துடுறானா, பத்துக்குரியவன் ஒன்பதுக்கு வந்துடுறானா, பத்துக்கு அது பன்னெண்டாம் பாவமாக இருந்தாலும் திரிகோண ஸ்தானம், திரிகோணம் ஏறிடுறான்ல பத்துக்குரியவன், கேந்திராதிபதி என்ன பண்றான், திரிகோணத்துல ஏறிடுறான். ஏறிட்டான் அப்படின்னா உண்மையிலே சொல்றாங்க அவங்களுக்கு லைஃப் லாங், அதாவது அவங்களுடைய அடுத்த சந்ததி, அதுக்கும் அடுத்த சந்ததின்னு சொல்லி சொல்றோம் இல்லைங்களா, அந்த தலைமுறைக்கே நன்மைகளை செய்யும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய நிலையிலேருந்து கீழே இறங்கவே மாட்டாங்க. ஒரு ஸ்டேட்டஸ்ல இருப்பாங்க பாருங்க, அந்த ஸ்டேட்டஸ்ல இருந்து மேல வேணா போகலாமே ஒழி கீழே இறங்கவே மாட்டாங்க. தர்மத்திற்கு புறம்பான விஷயங்களை செய்ய மாட்டாங்க. படிப்பறிவு அதிகமாக இருக்கும். புகழ் அந்தஸ்து கௌரவம் என்பது அவர்களோட என்னென்னைக்குமே இருக்கும்.
அவங்களோட அப்பா தானப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்க அப்பா தானப்பா அவரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரோட பையன் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு புகழ் வாய்ந்தவராக அந்த மனிதர் இருப்பார். அப்ப இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பாருங்க, ஒருத்தருக்கு புகழ கொடுக்குது, படிப்பை கொடுக்குது, ஒரு அந்தஸ்தை கொடுக்குது, ஒரு மிகப்பெரிய கௌரவத்தை கொடுக்குது, அளவில்லாத செல்வத்தை கொடுக்கிறது. அதனாலதான் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்றது ஒரு தலை சிறந்த யோகமாக நம்ம சொல்றோம். இது போக இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் யாருக்கெல்லாம் வேலை செய்யும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இப்ப மேஷ ராசிக்காரர்களுக்கு வேலை செய்யுமா அப்படின்னா ஒன்பது பத்துக்குரியவன் அப்படின்ற பொழுது குரு சனீஸ்வரன் இவங்களுக்கு வேலை செய்யுமா? எங்கேயாவது உட்கார்ந்து இருந்தாக்கா நல்லபடியா வேலை செய்யுங்க. அதாவது ஆறு எட்டு பன்னெண்டுல மட்டும் இருக்கக்கூடாது. மற்ற இடங்கள்ல உட்கார்ந்து இருக்கும் பொழுது ஒரு நல்ல நிலையில அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். எப்படி பார்த்தாலும் சனீஸ்வரன் வந்து அவங்களுக்கு அந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகையாளி அப்படின்றதுனால கொஞ்சம் சிக்கல்களை கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த யோகமானது வேலை செய்யும். இப்ப ரிஷபத்துக்கு எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒன்பதுக்கும் பத்துக்கும் உரியவரே யாரு? சனீஸ்வரன் தான். அவர் தான் ரிஷபத்துக்கே யோகாதிபதி ஆயிடுறாரே. அப்ப தர்ம கர்மாதிபதி ஆனவர் அவரே வந்து ஒரு நல்ல வீட்டுல உட்கார்றாரு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையில அப்படின்னா உண்மையில் ரிஷப ராசிக்காரர்கள் நிலத்தில் புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள். நிலம் அப்படின்றது அது நிலராசி அப்படின்றதுனால சொல்றோம், பூமியில் புகழ் பெற்றவர்களாக இருப்பார்கள். அதனாலதான் தர்ம கர்மாதிபதி யோகத்தில் பிறந்தவர்கள் முக்கியமாக ரிஷப ராசியில பிறந்து அந்த சனீஸ்வரன் ஆனவர் ஆட்சியாகவோ உச்சமாகவோ, உச்சம் வந்து இங்க கொஞ்சம் வேலை செய்யாது. ஏன்னா ரிஷபத்துக்கு துலாம் வந்து ஆறாம் இடம் ஆயிடுறதுனால அவர் வந்து ஆட்சியாகவோ இல்ல மூல திரிகோணமாகவோ இருந்தால் உண்மையிலே சொல்றோம் அந்த யோகம் அவர்களுக்கு ஒரு தலை சிறந்த யோகமாக மாறும். அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை சனீஸ்வரன் கொடுப்பார். இதெல்லாம் எப்பங்க நடக்கும்? தசா புத்தி காலத்துல நடக்குங்க. அவர்களுக்கு அந்த தர்ம கர்மாதிபதிகள் தசாவையோ இல்ல புத்தியோ நடத்துற காலத்துல இந்த யோகம் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையும் ஒரு மிகப்பெரிய புகழ் அந்தஸ்து கௌரவத்தையும் அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். இது தொழில் ஸ்தானம் வேற இல்லைங்களா? அதனால தொழில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுல இருக்கும். அவங்களுக்கு தொழில் அதிபர்களாக இருப்பாங்க, பேர் சொல்லக்கூடிய அளவுல இருப்பாங்க, அவரை பத்தி சொன்னா தெரியும், அந்த மாதிரியான ஒரு நிலையில இருப்பாங்க. இன்னும் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருக்கக்கூடியதாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வெளிநாட்டு பத்திரிகையெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல இவரு வந்து ஒரு தொழிலதிபராக இருந்து அதுல ஒரு பேர் வரக்கூடிய நிலையில இருப்பார். அந்த மாதிரியான ஒரு யோகம் தான் இது. சரி, இதெல்லாம் மட்டும்தான் இந்த யோகம் கொடுக்குமா? இறுதியாக ஒரு மிகப்பெரிய யோகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இதுல பிறந்தவர்களுக்கு இவர்களால் தான் கோவில் கட்ட முடியும். நிறைய பேருக்கு ஆசை இருக்கும், எனக்கு கோயில் கட்டணும்னு ஆசைங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வரும். அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறவங்களுக்கு தான் அது ஆசையே முதல்ல வரும், எல்லாருக்கெல்லாம் வந்துராது. அதே மாதிரி எல்லாராலையும் கோயில்ல போய் அந்த பணிகளை எடுத்து செய்ய முடியாது. இது தர்ம கர்மாதிபதி யோகம் இருந்தாதான் அவங்களால செய்ய முடியும். அப்ப எனக்கு கோயில் கட்டணும்னு ஆசை இருக்குங்க, ஆசைப்படுபவர்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறையல அப்படின்னா நிச்சயமாக அவர்கள் கோவில் கட்டுவார்கள். இன்னும் திரிகோணம் ஏறிடுச்சுன்னா கண்டிப்பா அந்த பரம்பரைக்குள்ள ஒருத்தர் கோயில் கட்டி அந்த கோயில் வந்து அப்படியே பரம்பரை பரம்பரையா பல நூறு ஆண்டுகளுக்கு அது இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வந்து இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய புகழ் வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்த தர்ம கர்மாதிபதி யோகம் பெற்றவர்களுக்கு எந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில் கட்டுற விஷயத்துல அவர்களே முன்னெடுத்து முயற்சி பண்ணி அவங்களுடைய சொந்த காசை போட்டு கோயில் கட்டினா கட்டிட முடியும். இதுதாங்க நடக்கும். ஸோ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் உங்க ஜாதகத்துல இருக்கா அப்படின்றத நீங்க பாருங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு வேலை செய்கிறது அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரிடம் காட்டி அதற்கான முயற்சிகளில் இறங்கினால், அது உங்களுக்கு செயல்படணும் அப்படின்ற முயற்சிகள்ல நீங்க இறங்குனீங்கன்னா உண்மையில் இந்த நிலத்தில் புகழ்வாய்ந்த மனிதர்களில் நீங்களும் ஒருவராக மாறுவீர்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த ஆஸ்ட்ரோலட்சுமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜனன ஜாதகம் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.